நம்ம எதற்காக வாழ்கிறோம்? எல்லாம் சொல்லுவாங்க, பணம் சேர்க்க வேண்டும், அந்த 5 C's இருக்குது, அதெல்லாம் சேர்க்க வேண்டும், பண்ணணும். பண்ணி என்ன செய்யறது? எல்லாத்தையும் இங்கேயே அம்போன்னு விட்டுட்டு எங்கேயோ போவது. அதற்காகவா சேர்க்கிறோம்? சேர்த்து என்ன செய்ய போகிறோம்? இது வந்து இள வயசுல இருக்கும் பொழுது அது தோன்றாது, கொஞ்சம் வயசு ஆன பிறகு தோணும். சேர்த்து வைக்கிறோம், சரி, அப்புறம் என்ன ஆகும்? எடுத்துட்டு போக முடியாது. நாம எடுத்து செல்லக்கூடியது நம்முடைய சிந்தனை மட்டுமே. அது உண்மை. நம்ம ஆன்மா அதற்கு அழிவில்லை. பதி, பசு, பாசம் மூன்றுமே அனாதி என்பது சைவ சித்தாந்தம். பதி என்றால் இறைவன், பசு என்றால் உயிர்கள், அதாவது ஆன்மாக்கள், பாசம் என்பது இந்த மாயை. பதி போல பசுவும் அனாதி. நமக்கு வந்து அழிவே இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு காலத்தில் நம்ம கவியரசர் கண்ணதாசன் ஒரு முறை சொன்னார், நான் அழிவில்லாதவன், எனக்கு மரணமே கிடையாது அப்படின்னு சொன்னார். பல பேர் நினைச்சுக்கிட்டாங்க அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அவருடைய பாடல்கள் என்றென்றும் உலகில் நிலைத்திருக்கும், அதைத்தான் சொல்கிறார்னு. உண்மையில அவர் நல்ல ஒரு சைவ சித்தாந்த உண்மையைத்தான் சொல்லி இருக்கிறார். ஆன்மாவுக்கு அழிவில்லை. இப்ப இந்த உலகத்தில் இந்த பெயரோடு இருக்கும் நான் மரணத்துக்கு பிறகு எந்த பெயர்னு தெரியாது, ஆனால் நான் இருப்பேன், கட்டாயமாக இருப்பேன். என்ன, இந்த உடல் இருக்காது, வேறொரு ஒளி உடல் இருக்கும், வேறு ஏதாவது ஒரு அண்டத்தில் ஒரு லோகத்தில் கட்டாயமாக இருப்பேன். அப்படி போகும் பொழுது அங்கே நல்ல விதமாக இருக்க வேண்டும் என்றால் ஒரே ஒரு வழிதான் இருக்கு, சிவ சிந்தனை. அது இல்லாவிட்டால் நமக்கு நிம்மதி கிடைக்காது. இதை எடுத்து சொல்வது நம்முடைய நாயன்மாரின் நூல்கள். அப்ப நான் இப்ப மேலோகத்துக்கு போறேன், நான் ரொம்ப நல்ல காரியம் பண்றேன்னே வச்சுக்கோமே. இப்ப இந்த உலகத்திலேயே நான் ரொம்ப நல்லது செஞ்சுட்டேன், இப்ப மேலோகத்துக்கு போய் அங்கேயும் ரொம்ப நல்லது செய்யறேன், அப்ப எனக்கு வந்து ஒரு நல்ல பதவி கிடைக்கும். அதைத்தான் சொல்லுவாங்க, மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். அப்படி நிறைய தெய்வங்கள் உண்டு. நம்ம முன்னோர்கள் எல்லாம் தெய்வமாக இருக்கிறார்கள். எத்தனையோ பேர் இந்த காவல் தெய்வங்கள் இருக்குதுல்ல, குல தெய்வம் இருக்குல்ல, அதெல்லாம் ரொம்ப நல்லது செய்தவர்கள் பதவி பெறுகிறார்கள்.